Yasco shirts and dhotis.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ப்ளீஸ்.
அனைவருக்கும் அன்பான வணக்கம். என்ன பேசுறதுன்னு தெரியல. இந்த உலகத்தில் ரொம்ப சவாலானது நல்லது செய்கிறது. உங்கள் தெருவில் இறங்கி ஒரு நல்லது செய்யணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தான் அது எவ்வளவு சவாலானது அப்படின்னு தெரியும். முதல்ல நல்ல விஷயங்கள் செய்கிறதுக்கு ஒரு துணிவு வேண்டும். துணிச்சல் இல்லாத யாரும் நல்ல விஷயங்கள் செய்ய முடியாது. நல்ல விஷயம் செய்கிறதுக்கு பணமோ செல்வமோ எல்லாம் முக்கியம் இல்லை, துணிவு தான் முக்கியம். அந்த துணிவோடு இவ்வளவு நல்ல காரியங்கள் செய்து கொண்டிருக்கிற அகரத்திற்கு எனது முதல் வாழ்த்துக்களும் நன்றியும். நல்ல விஷயங்கள் செய்ய போடுற பொழுதுதான் நீங்கள் எதிர்க்கப்படுவீங்க, நீங்கள் களங்கப்படுத்தப்படுவீங்க, நீங்கள் விமர்சிக்கப்படுவீங்க. இதுவெல்லாம் தான் இவ்வளவு பண்ணாலும் என்னுடைய நல்ல காரியங்கள் கலங்காது என்பதை நிரூபிக்கிற துணிவு தான் ரொம்ப முக்கியம். அது எல்லா காலங்களிலும் அதற்கான முன்மாதிரிகள் இருக்கு. இங்கே ஐந்து இணைகள்ல இருந்து வந்திருக்கிற மாணவர்கள் அழகான பரிசுகளாக கொடுத்தாங்க. ரொம்ப பலா, வாழை, நெல், இந்த தேன் மனித கண்டுபிடிப்பிலேயே அல்லது இயற்கையில் எத்தனை லட்சம் வருஷம் ஆனாலும் கெட்டுப்போகாத ஒரு பொருள் இருக்கிறது என்றால் அது தேன். அந்த இயற்கைக்கு சவால் விடுகிற ஒன்றை மனிதன் கண்டுபிடித்தான் என்றால் அது கல்வி. எத்தனை லட்சம் வருஷமானாலும் கெட்டுப்போகாதது இயற்கை வழங்கிய தேனும் நமக்கு கொடுத்த கல்வியும். அகரத்திற்கு நீங்கள் தேன் கொடுத்தது அவ்வளவு பொருத்தமான விஷயம். ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. குறிப்பாக சொல்ல போனால் ஔவையார் வந்து ஒரு மன்னனினுடைய அரண்மனைக்கு போய் கதவை திறடா அப்படின்னு சொல்லுவா. அந்த வாயிற்காவலன் வந்து கதவை திறக்க கொஞ்சம் காலதாமதப்படுத்துறப்ப ஒரு ஒரு அருமையான ஒரு பாடல் பாடுவா. அந்த பாட்டினுடைய கடைசி வரி, நாம் புலமை மிக்கவள், அறிவு மிக்கவள், எனக்கு உன்னுடைய கோட்டையோ உன்னுடைய அரண்மனையோ உன்னுடைய அதிகாரமோ ஒரு பொருட்டு இல்லை, எத்திசை செல்லினும் அத்திசை சோரே என்று சொல்லுவா. ரொம்ப அருமையானவர். எங்க போனாலும் எனக்கு வாழ்க்கை இருக்குடா, நீ அல்ல அப்படின்னு. அந்த வரிக்கு முதல் ஒரு வரி இருக்கும். ஒரு தச்சனினுடைய சிறந்த மாணவன் கையில் கோடாரியோடு காட்டுக்குள் போவது போலத்தான் கல்வியோடு நான் இந்த உலகத்திற்குள் போவது, எனக்கானதை தடுக்க எவனும் இல்லை என்று சொல்லுவார்.
ஒரு மாணவன் அல்ல, ஏறக்குறைய பல ஆயிரம் மாணவர்களின் கைகளில் கோடாரியோடு காட்டுக்கு அனுப்பிய ஒரு வேலையை அகரம் செய்திருக்கிறது. மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கிறது. சமூகத்தில் நான் முதலிலே சொன்னதைப் போல நல்லது செய்வது என்பது ஒன்று, அதை தேர்வு செய்து செய்வது. கல்விக்கு உதவிய எவ்வளவோ பேரை பார்த்திருக்கிறோம். ஆனால் யாருக்கு உதவ வேண்டும் என்ற அந்த தேர்வு முறை இருக்குல்ல, அதுதான் அகரத்தின் தனித்துவமானது. அதுதான் பாராட்ட வேண்டிய மிக முக்கியமானது. மழை பெய்து கொண்டே இருக்கிறது பல லட்சம் வருஷமா. ஆனால் எந்த பயிருக்கு நீர் செல்ல வேண்டுமோ அதற்கு குளம் வெட்டி வாய்க்கால் அமைத்து கொண்டு போய் அந்த பயிருக்கு தண்ணீரை சேர்ப்பதுதான் மனிதனின் மகத்தான கண்டுபிடிப்பு. அதே போலதான் தேர்வு. இவ்வளவு மாணவர்களை தனித்தனியாக தேர்வு செய்து அவர்களுக்கு கல்வியை கொடுத்தது என்பது சாதாரண விஷயம் அல்ல. நமக்கான குரல். நான் தொடர்ந்து திரைக்கலைஞர் Suriya அவர்களோடு உரையாடி கொண்டிருக்கிற பொழுது ஒரு முறை கூட சொன்னேன், நான் நாடாளுமன்றத்தில் கல்வி நிலைக்குழுவின் உறுப்பினராக நான்கு ஆண்டுகள் செயல்பட்டேன். இந்தியாவில் கல்வி சார்ந்த எல்லா நிறுவனங்களின் கொள்கைகளையும் முடிவு செய்கிற அமைப்பு அது. ஐஐடி, என்ஐடி, எய்ம்ஸ், சி எல்லா நிறுவனங்களையும். அதில் வந்து இந்த இந்த தரப்புக்காக பேசுகிற ஒரு உறுப்பினராக தொடர்ந்து கேள்விகளை கேட்டு சண்டை போட்டுக்கிட்டே இருப்பேன். ஒரு இருபத்தெட்டு எம்பிக்கள் அதில் இருக்கிறோம். அப்போ ஒரு நாள் வந்து என்னை அழைத்த அந்த செயலாளர் கேட்டார், நீங்கள் மட்டும் தொடர்ந்து இப்படி கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்களே ஏன் தெரியுமா அப்படின்னாரு. எனக்கு புரியல ஏன் அப்படின்னேன். இந்த இருபத்தெட்டு பேரில் ஓன் யூனிவர்சிட்டி இல்லாத ஒரே ஆள் நீங்கள் தான் சார் அப்படின்னாரு. சொந்த பல்கலைக்கழகம் இல்லாத ஒரே எம்பி நீங்க தான் அப்படின்னாரு. நாம் எந்த தரப்புக்கு பேச வேண்டும் என்பதில் ஒரு எழுத்தாளனாக, ஒரு செயல்பாட்டாளனாக, ஒரு கலைஞனாக ஒரு தெளிவு வேண்டும். அந்த தெளிவோடு நடந்து கொண்டிருக்கிற திரைக்கலைஞர் Suriya அவர்களுக்கும் அகரத்தினுடைய அனைவருக்கும் எனது அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கொடுப்பதற்கு எவ்வளவு இருக்கிறது என்பதை மனித சமூகத்திற்கு நிரூபித்துக் கொண்டே இருக்கிற வேண்டியிருக்கிறது. கொடுக்கிற இந்த நல்ல கல்வியை கொடுக்கிற இந்த நல்ல செயலுக்கு மீண்டும் என்னுடைய வாழ்த்துக்கள். ஐந்திணையினுடைய மாணவர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வாழ்த்துக்கள். வணக்கம், நன்றி.
எல்லோருக்கும் வணக்கம்.
கேக்குது சார்.
இந்த நிகழ்வில் வந்து கலந்து கொள்ள வேண்டும் என்று ஜெயஸ்ரீ என்னிடம் கேட்டபொழுது எனக்கு பெரிய தயக்கம் இருந்தது. ஏன் அந்த தயக்கம் இருந்ததுன்னு கேட்டாக்க, பெரும்பாலும் இந்த மாதிரி விழாக்களை போவதற்கு நான் தவிர்த்துறது உண்டு. என்னால் என்னால் உட்காரவே முடியாது. அங்கே ரொம்ப சிரமப்படுவேன், அல்லது வந்துட்டு உடனே போயிடுவேன். அந்த மாதிரி அனுபவம் தான் எனக்கு ஏற்கனவே இருந்தது. ஆனால் இந்த நிகழ்வு அப்படிங்கிறது வந்து மிக முக்கியமான ஒரு நிகழ்வாக இன்றைக்கு மதியம் வந்து வந்து சேர்ந்தவுடன் தம்பி Suriya அவர்களை என்னை அறிமுகப்படுத்தி வைத்த போது அவர் கேட்டார். நான் சொன்னேன், வேற ஒரு நிகழ்ச்சிக்கு என்னை கூப்பிட்டாங்க, இல்லை நாங்கள் போகல, நான் இங்கே வரேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். எங்கே போகிறீங்கன்னு கேட்டாங்க. அகரம் நிகழ்வுக்காக போகிறேன் அப்படின்னு சொன்னபோது அவர்கள் சொன்னது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, அதை விட இது ரொம்ப முக்கியமான நிகழ்வு, ஆனால் நீங்கள் கண்டிப்பாக போக வேண்டும் அப்படின்னு சொல்லி அவர்களும் என்னை வாழ்த்தி அனுப்பினார்கள். இங்கே வந்து எனக்கு பார்க்கும்பொழுது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இதை எப்படி பார்க்குறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா, ஃபஸ்ட்டு இந்த அகரம் ஃபவுண்டேஷனுடைய மோட்டோ அது வந்து என்ன சொல்கிறது என்றால், அறம் செய்ய விரும்பு அப்படின்ட்டு. ஆத்திச்சூடி படிப்போம், அறம் செய்ய விரும்பு அப்படின்னு வரிசையாக படிச்சுக்கிட்டே போவோம், ஆறுவது சின்னம் அப்படின்லாம். ஆனால் அது செயல் வடிவம் அப்படின்னு பார்க்கும்பொழுது அது வந்து சூவே சொன்ன மாதிரி அது எவ்வளவு பெரிய வந்து ஒரு சிரமமான ஒரு நிகழ்வு அது செ செயல்படுத்துவது என்பது. அதில் அவர் இன்னும் ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக சொன்னார், அதில் ஏற்படக்கூடிய அவப்பெயர்கள், அதை அரசியலாக்கி அதை சிறுமைப்படுத்தி அதை அந்த நிகழ்ச்சியை நட நடத்தாமல் நிறுத்துவதற்கு என்னெல்லாம் செய்யணுமோ அதையெல்லாம் செய்வது அப்படிங்கிறது வந்து சாதாரணமான நடக்கக்கூடியது தான். அதை தாண்டி இந்த செயலை செய்வது அப்படிங்கிறது வந்து ஒரு மிகுந்த மன வலிமை இருக்கிறவர்கள் மட்டும்தான் அந்த செயலை செய்ய முடியும். அதை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த agaram foundation, அதுவும் தம்பி Suriya அவர்களும் தம்பி கார்த்தி அவர்களும் அவரது தந்தையார் அவர்களும் இணைந்து அவருக்கு கை கொடுத்து பலரும் தோள் கொடுத்து இந்த நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இது இதில் பங்கு பெறும் மாணவர்கள். இப்போ நான் அரசு துறையிலிருந்து வருகிறேன், மாநில திட்டக்குழுவுடைய துணைத் தலைவராக இருக்கிறேன். உயர்கல்விக்கு எவ்வளவு செலவு செய்வது என்று பார்த்தீர்கள் என்று சொன்னால், ஒரு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஐந்தாயிரம் கோடி செலவு பண்ணுறோம். உயர்கல்விக்கும் பள்ளிக்கல்விக்கும் சேர்த்து நாம் செலவு செய்வது என்பது ஐம்பத்தி ஐந்தாயிரம் கோடி. அதில் வந்து நான் சொல்றதில் வந்து காலை உணவு மதிய உணவுலாம் கிடையாது, அதெல்லாம் தனி. அது இல்லாமல் கல்விக்காக நேரடியாக செலவு செய்வது என்பது ஐம்பத்தி ஐந்தாயிரம் கோடி. அது பல லட்சம் மாணவர்களை சென்றடையும். ஆனால் அதற்கும் இதற்கும் ஒரு வேறுபாடு இருக்கிறது. என்ன வேறுபாடு இருக்கிறது என்று சொன்னால், இது வந்து வெறும் கல்வியை மட்டும் அளிப்பது அல்ல. இப்போ இங்கே எனக்கு முன்னால் பேசிய மூன்று மருத்துவர்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா அவங்க என்ன சொல்கிறாங்க, இப்போ அவங்க வந்து நான் போய் அந்த பணியை செய்கிறேன்னு சொல்கிறாங்க. இவர் என்ன சொல்கிறாரு, நான் போய் தேயிலை தோட்டத்தில் நான் அந்த பணியாற்றி கொண்டிருக்கிறேன் என்று. இவர் என்ன சொல்கிறாருனாக்கா, நான் வந்து ஜவ்வாது மலையிலையும் அந்த மலைகள் பகுதியில் இருக்கக்கூடியவர்களுக்காக நான் போய் அந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறேன். அதுபோல் தான் எல்லாரும் சொல்ல போகிறாங்க. அப்போது மற்ற இந்த ஐம்பத்தைந்தாயிரம் கோடி செலவு செய்தவர்கள் வந்து இவர்களுக்கும் வந்து சேர்ந்திருக்கும். ஆனால் அது செய்யாத ஒன்றை இது எதை செய்கிறது என்று சொன்னால், அறம் என்றால் என்ன அப்படிங்கிறத இவர்களுக்கு அது புரிய வைத்திருக்கிறது, அவர்கள் மனதில் ஏற்றி இருக்கிறது. அவர்கள் அது வந்து அந்த செயல் செய்து அவருடைய செய்யக்கூடிய செயல்களை நமக்கு தெரிகிறது. இதுதான் மிக முக்கியமான வித்தியாசமாக நான் பார்க்கிறேன். அதுவும் குறிப்பாக இவர்கள் மருத்துவர்களாக இருக்கிறார்கள். இவர்கள் மருத்துவர்களாக இருப்பதனால் இன்னும் கூடுதல் கவனமாக அவர்கள் அறத்தை பற்றிய புரிதல் அவர்களுக்கு வர வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஏன் என்று சொன்னால், இன்றைய நடைமுறை எப்படி இருக்கிறது? இன்றைய நடைமுறை என்பது மருத்துவம் பெருமளவில் வணிகமயமாகி இருக்கிறது. அரசு துறை மருத்துவர்கள்லாம் இவர்கள்லாம் இருக்கிறார்கள். இருந்தாலும் இதற்கு இணையாக அல்லது இதை விட பெரிதாக அது வந்து எப்படி இருக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, அது வந்து பெரிய ஒரு பெரும் மரமாக வளர்ந்து நிற்கிறது. அதுவும் குறிப்பாக இப்பொழுது இன்னும் அதில் பெரிய மாற்றங்கள் வந்து கொண்டு இருக்கின்றன. என்ன மாற்றங்கள் வந்து கொண்டு இருக்கின்றனக்கா, அந்த ஓனர்ஷிப் எல்லாம் வந்து இங்கே நம்ம ஊர்கிட்ட ஓனர்கள் எல்லாம் மாறி இப்பொழுது வந்து பன்னாட்டு நிதிகள், அவர்களுடைய ஆளுமைக்குள்ளேயும் அவர்களுடைய பிடிக்குள்ளேயும் இந்த பெரிய மருத்துவமனைகள்லாம் சென்று கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் யார் அதை நிர்வகிக்கிறார்கள் என்று கேட்டீர்கள் என்றால் ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். அது வந்து ஒரு வணிகமயமானதன் விளைவாக எம்பிஏ படித்தவன் தான் அதை நிர்வகிச்சிருக்கான். டாக்டர்லாம் முடிவு பண்ண முடியாது. இப்போ இவங்க வந்து ஒரு பன்னாட்டு நிறுவனத்தில் போ பணி கண்ட்ரோல் இருக்கக்கூடிய ஒரு மருத்துவமனைக்கு சென்றார் என்று சொன்னால் இவர்கள் யாரை அட்டன் செய்ய வேண்டும், எத்தனை பேர் அட்டன் செய்ய வேண்டும், அவர்களுக்கு எவ்வளோ பில்லு போடணுங்கிறதெல்லாம் அவர்கள் தான் முடிவு செய்வார்கள். அந்த சமயத்தில் அதான் இந்த அறம் செய்ய விரும்பு என்பது மிக முக்கியமானதாக ஒன்றாக இருக்கிறது. அந்த சூழ்நிலையில் இந்த மருத்துவர்கள் எல்லாம் இந்த அகரம் ஃபவுண்டேஷனுடைய அறம் செய்ய விரும்பு என்பதை மனதில் ஏற் ஏந்தி உங்களது மக்கள் பணியை நீங்கள் தொடர வேண்டும். அதற்கு இந்த அகரம் உங்களுக்கெல்லாம் அதற்கு எனது வாழ்த்துக்களை தெரிவித்து இந்த மிக வெற்றிகரமாக இவர்களெல்லாம் உருவாக்கி தந்திருக்கக்கூடிய அகரம் ஃபவுண்டேஷனுக்கு தமிழக மக்கள் சார்பாக நன்றியை தெரிவித்து உங்கள் பணி மேலும் தொடர வேண்டும். அதற்கு எனது வாழ்த்துக்களை தெரிவித்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா, நன்றி.
Yasco Shirts and Dhotis.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.